இளந்தமிழ் வழிகாட்டியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இளந்தமிழ் வழிகாட்டியில் சென்ற ஆண்டு பார்த்திங்கன்னா மெல்லக்கற்போர் மற்றும் சராசரி மாணவருக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மெல்லக்கற்போர் மற்றும் சராசரி மாணவருக்கான அந்த வழிகாட்டியில் கூடுதலாக அந்த மீத்திற மாணவருக்கும் பயன்படும் விதமாக நெடுவினாக்கள் புதுசாக இன்னொரு பகுதி என்ன சேர்த்துக்கிறோம். 12வது தான் தேர்ச்சி பெற வேண்டிய பகுதிகள், அதாவது மெல்லக்கற்போர் மற்றும் சராசரி மாணவர்கள் தேர்ச்சி வழங்க வேண்டிய பகுதிகளை புதுசாக சேர்த்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வினா எண் எத்தனை 38 வரும், எத்தனை மார்க் 5 மார்க்கு. இது எந்த வகை வினா பார்த்திங்கன்னா செய்யுள் நெடுவினா அப்படிங்கிறத நம்ம எல்லா இயலுக்கான நெடுவினாக்களையும் இது தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். இது மாதிரி நீங்கள் எழுதினா கண்டிப்பாக டெஃபினெட்லி நீங்கள் வந்து 8 மார்க் வாங்கிடுவீங்க. கட்டுரைகள் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒவ்வொரு குறிப்புகள் கொடுத்து எழுதுவோம். இது வினா எண் 45 மற்றும் ஆ மற்றும் ஆ ஒரு 10 பொது கட்டுரைகள் இதில் நம்ம கொடுத்துருப்போம். கூடுதல் வினாக்கள் பார்த்திங்கன்னா உரைநடை மற்றும் விரிவானம். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளந்தமிழ் வழிகாட்டியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இளந்தமிழ் வழிகாட்டியில் சென்ற ஆண்டு பார்த்திங்கன்னா மெல்லக்கற்போர் மற்றும் சராசரி மாணவருக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மெல்லக்கற்போர் மற்றும் சராசரி மாணவருக்கான அந்த வழிகாட்டியில் கூடுதலாக அந்த மீத்திற மாணவருக்கும் பயன்படும் விதமாக நெடுவினாக்களையும் சில புதிய பகுதிகளையும் இதில் சேர்த்துக்கிறோம். அந்த புதிய பகுதிகள் மற்றும் அந்த நெடுவினாக்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சென்றாண்டு நீங்கள் இளந்தமிழ் வழிகாட்டி வழங்கிய ஒத்துழைப்புக்கு மனமார்ந்த நன்றிகளை நாம் இந்த சமயத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆண்டும் தொடர்ந்து அந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுக்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறோம். உங்களுக்கு இந்த காணொலி பார்த்துருக்கிற உங்களுக்கு சிறப்பு சலுகையும் வழங்கப்படும். அந்த சிறப்பு சலுகை என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியோடைய கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே சமயம் இந்த காணொலியில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் இதில் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியும். சரி, இந்த வழிகாட்டியில் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு நாம் வழங்கிய அதே வழிகாட்டி பார்த்திங்கன்னா முதல் பகுதியில் அந்த மெல்லக்கற்போர் மற்றும் சராசரி மாணவருக்கான எந்த ஒரு சேஞ்சஸும் அதில் நாங்கள் பண்ணலை. அதே சமயம் மீத்திர மாணவருக்கும் படிக்கக்கூடிய அந்த நெடுவினாக்களை இந்த பகுதியில் சேர்த்து கொடுத்துக்கிறோம். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் நாங்கள் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, இதை லைக் பண்ணுங்கள், அதே சமயம் இதை ஷேர் பண்ணுங்கள், இது எல்லாருக்கும் பகிருங்க.
இந்த இளந்தமிழ் வழிகாட்டியோட பொருளடக்கம் பார்த்திங்கன்னா சென்றாண்டு வழங்கிய அதே இயல் வாரியாக புத்தக மதிப்பீட்டின் அடிப்படையில் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த வினாக்களின் அடிப்படையில் தான் இந்த முதல் பகுதி தொகுக்கப்பட்டிருக்கும். இது வந்து நீங்கள் சென்றாண்டு வாங்கிய அதே அடிப்படையில் இருக்கும். இதில் புதுசாக இன்னொரு பகுதி என்ன சேர்த்துக்கிறோம், 12வது தான் தேர்ச்சி பெற வேண்டிய பகுதிகள், அதாவது மெல்ல கற்போர் மற்றும் சராசரி மாணவர்கள் தேர்ச்சி வழங்க வேண்டிய பகுதிகளை புதுசாக சேர்த்துருக்குறோம். அதில் வந்து என்னென்ன பாஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும். அதே சமயம் மீத்திர மாணவருக்கான பகுதிகளில் இந்த சொல்லும் பொருளும் கொடுத்துருக்குறோம். அப்புறம் இலக்கண குறிப்புகளை இதில் கொடுத்துக்கிறோம். பகுபத உறுப்பிலக்கணம், அழகிடல், அணி, அணிங்கிறதுல கொடுக்கல, பின்னாடி கொடுத்துட்றோம். புத்தக நெடுவினாக்கள் புத்தகத்தில் இருக்கிறது. அடுத்து பொது கட்டுரைகள், அடுத்தது கூடுதல் நெடுவினாக்கள், அந்த அரசு பொதுத்தேர்வில் கேட்கப்பட்ட அந்த வினாக்களில் புத்தகத்தில் இல்லாத கேள்விகளை கொடுத்துக்கிறோம். அந்த உரைநடை மற்றும் விரிவானம். அதே மாதிரி அரசு பொதுத்தேர்வு வினாத்தாள் 2024 மார்ச் 26க்கு அப்புறம் அதனுடைய வினாத்தாள் மற்றும் விடை குறிப்புகள் அந்த ரெண்டுமே இதில் இடம்பெற்றிருக்கும். அதனால் இந்த பகுதிகள் எல்லாமே மாணவர்களுக்கு மிகவும் பயன்படும். வரக்கூடிய அந்த கல்வியாண்டு பார்த்திங்கன்னா அனைத்து மாணவர்களும் நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெறணுங்கிற நோக்கத்துக்காக இது உருவாக்கப்பட்டது. இதன் விலையும் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். அதே மாதிரி இதற்கான சலுகையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொலியுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஸ்பெசிமன் பேஜஸை வந்து இந்த காணொலியோடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். மறக்காமல் அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வழங்கி வரும் இந்த ஒத்துழைப்புக்கு மிகுந்த நன்றிகளை நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதிகளில் புதுசாக சேர்த்துக்கிற பகுதியில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அந்த பழைய பகுதியில் என்னென்ன இருக்குது அது பார்த்திங்கன்னா மெல்ல கற்போர் மற்றும் சராசரி மாணவருக்கு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா மீத்திர மாணவர்களாக இருக்கும். சரி, இப்போ இயல் 1க்கு நம்ம வந்துடுவோம். இந்த இயல் 1ல் பார்த்தீங்கன்னா முதல்ல மனப்பாட பாடல் இருக்கும். அதுக்கடுத்தா புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பீடு வினாக்கள் 1 மார்க்கு 5 இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிறுவினாக்கள், அதாவது 3 மார்க்ஸ் கொஸ்டின் இருக்கும். அது அடுத்தது பார்த்திங்கன்னா நெடுவினாக்கள் இருக்கும் 5 மதிப்பெண்களில். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மொழித்திறன் பயிற்சிகள் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த நெடுவினாக்கள் எல்லாமே இது வந்து மெல்லக்கற்போர் மற்றும் அந்த சராசரி மாணவருக்காக வடிவமைக்கப்பட்டது. இதில் எந்த ஒரு சேஞ்சஸும் நாங்கள் பண்ணலை. அதனால் முதல் பகுதி மெல்லக்கற்போருக்கான ஒரு பகுதி. ரெண்டாவது பகுதி பார்த்திங்கன்னா அதில் வந்து நெடுவினாக்களில் இருந்து மீத்திர மாணவருக்கான பகுதி. இந்த ஃபஸ்ட்டு பகுதியில் பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படி இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணலை. சரி, இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பயிற்சி வழங்க வேண்டிய பகுதிகளில் என்னென்ன பயிற்சி கொடுக்கணும், எப்படி பயிற்சி கொடுக்கணும், எந்த வினாக்கள் பயிற்சி கொடுக்கணும், அந்த பகுதியில் எவ்வளோ மார்க் வாங்குவாங்க அப்படிங்கிறதையும் நாம் இங்கே வந்து கொடுத்துக்கிறோம். இதையும் பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு பயிற்சி வழங்குறதுக்கு ஏதுவாக இருக்கும். இதை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த மாணவருக்கு நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா கட்டாயம் அதை வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிவிடுவாங்க அவங்க. இதுக்கு நம்ம வந்து எப்படியெல்லாம் எழுதணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய kalvivithaigal வலைதளத்தில் நம்ம வந்து அப்பப்போ வந்து வீடியோ போடுறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஆண்டு வரக்கூடிய அந்த கல்வியாண்டில் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம தனித்தனியாக வீடியோ போடலாம். இப்போ பாருங்கள், இந்த மீத்திற மாணவருக்கு அந்த சொல்லும் பொருளும் கொடுத்துக்கிறோம். அனைத்து இருக்கக்கூடிய செயல் இருக்கக்கூடிய அந்த சொல்லும் பொருளை தனியாக தொகுத்து கொடுத்துட்டோம். ஏன்னா செயல் வினாவிடைகளில் இதை கேட்குறாங்க, பாடலடி வினாக்களில் இதை கொடுத்து இந்த பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் நீங்கள் இயல் வாரியாக கூட இதை நீங்கள் ஒவ்வொரு நாள் ஒரு டெஸ்ட்டு வச்சுக்கலாம் சிம்பிளாக. ஸோ அதனால் இதுவும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் இலக்கண குறிப்புகளும் கொடுத்துக்கிறோம். இந்த இலக்கண குறிப்புகள் பார்த்திங்கன்னா இதிலிருந்து சில இலக்கண குறிப்புகள்லாம் வந்து பாடலடி வினாக்களில் கேட்குறாங்க. அதனால் இலக்கண குறிப்புகள் மட்டும் தனியாக நீங்கள் தொகுத்து வச்சிட்டிங்கன்னா அதையும் அவங்களுக்கு வந்து டெஸ்ட் எழுதலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்ட் கொடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம், செயல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து பகுதி இலக்கணமும் இதில் கொடுத்துட்டோம். நீங்கள் இந்த வழிகாட்டியில் எல்லாமே உங்களுக்கு இதில் கிடைக்கும். அதாவது மாணவர்கள் தேர்ச்சி பெறக்கூடிய 90% தேர்ச்சி பெறக்கூடிய 90%னா 90 மார்க்குக்கு மேலே மதிப்பெண் வாங்கக்கூடிய அளவு இருக்கும். அடுத்து பாருங்கன்னா அலகிடுதலை எப்படி நேரசை நேரசை பிரிக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றிலையும் பார்த்திங்கன்னா குறிப்புகள் கொடுத்துருப்போம். அந்த குறிப்புகளை மாணவர்களை மனசில் பதிய வைங்க. ஏன்னா வந்து அவங்க சில நேரங்களில் சில தவறு பண்ணிடுறாங்க. அதற்காக தான் இந்த குறிப்பு. அந்த குறிப்பை வந்து அவங்களை தெளிவாக படித்து காட்டி கூட நீங்கள் சொல்லிவிடுங்க. இதுக்கு வந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கோம், ஒரு 10 திருக்குறள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நடைபெற்ற அந்த திருப்புதல் தேர்வு, பல்வேறு மாவட்ட திருப்புதல் தேர்வில் இடம்பெற்ற அந்த அழகிட்டு வாய்ப்பாடு தான் இங்கே தனித்தனியாக நம்ம ஒரு 10 தேர்ந்தெடுத்து இங்கே கொடுத்துக்கிறோம். இது வந்து அவங்க பயிற்சி பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். 40 திருக்குறள் இருக்குது. 40 திருக்குறளையும் அவங்க வந்து நீங்கள் பயிற்சி கொடுத்தா மிகவும் சிறப்பானது. அதனால் அதை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அணிகள் கொடுத்துக்கிறோம். அணிகள் பார்த்திங்கன்னா அவங்க தற்குறிப்பு ட்ரெயின் பண்ணி தான் புக் பேக் இருக்குது. மீதி அனைத்து அணிகளும் நம்ம இங்கே உருவாக்கி கொடுத்துக்கிறோம். பாருங்கள், தீவக அணியை விளக்கி அதன் வகையில் குறிப்பிடுக. அதே மாதிரி தன்மை அணியை விளக்கி அதனை சான்றுடன் விளக்கி வகைகள் குறிப்பிடணும். நிரல் நிறை அணி, தற்குறிப்பேற்ற அணி, அப்புறம் அந்த வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு அப்படிங்கிற ஓமை அணி, இதையும் கொடுத்துக்கிறோம். இதே 8 மார்க் முழுசாக வாங்கணும் அப்படின்ற இருக்கக்கூடிய மாணவருக்கும் மீத்திர மாணவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி விடுங்க. இதில் பாருங்கள், இதில் இயல் 1ல் ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்று உருவாக்குக. இதில் வந்து பார்த்திங்கன்னா வினா எண் எத்தனை 38 வரும். எத்தனை மார்க்? 5 மார்க்கு. இது எந்த வகை வினா பார்த்தீங்கன்னா செய்யுள் நெடுவினா அப்படிங்கிறத நம்ம எல்லா இயலுக்கான நெடுவினாக்களையும் இது தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். இது ஃபஸ்ட்டு கேள்விக்கு பாருங்கள் கொடுத்தாச்சு. அடுத்து ரெண்டாவது கேள்விக்கு பாருங்கள், அந்த தமிழின் சொல்வளம் அந்த கேள்விக்கும் பாருங்கள் கொடுத்துருப்போம்.
தமிழின் சொல்வளம் பற்றியும் சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. வினாயன் 43 8 மார்க்கில் உரைநடை நெடுவினாவில் வரும். ஸோ அவங்களுக்கு இந்த கேள்வி என்னோடு நீங்கள் பதிய வச்சிங்கன்னா இது உரைநடை நெடுவினா. சில நேரங்களில் சில கேள்விகள் வந்து மாறி கூட கேட்குறாங்க, அதுவும் நீங்கள் நோட் பண்ணி சொல்லிவிடுங்க. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி அந்த விரிவான பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வினாவை பார்த்துடலாம். இது மாதிரி நீங்கள் எழுதினா கண்டிப்பாக டெஃபினெட்லி நீங்கள் வந்து 8 மார்க் வாங்கிடுவீங்க. அதனால் ஆசிரியர்கள் இதில் வந்து மாணவருக்கு பரிந்துரை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள், ஒரு பக்க அளவில் உரையாடல் எழுதுக. வெளிநாட்டிலிருந்து உங்கள் இல்லத்துக்கு வந்திருக்கும் உறவினரின் மக்களுக்கு தமிழ் மொழியை பேச மட்டுமே தெரியும். ஆங்கில இலக்கியம் படித்தவரிடம் தமிழ் உரைநடையின் சிறப்பு பற்றி உரையாடல் வடிவில் தான் இருக்கணும். இது வினாயன் 44 8 மார்க்கில் விரிவானத்திற்கான ஒரு நெடுவினா. ஸோ நீங்கள் இதை வந்து உரையாடல் வழி தான் எழுதணும். இதுக்கு வந்து குறிப்பு சட்டகம் போட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அதனால் இது உரையாடல் வடிவிலே நீங்கள் எழுதிட்டு போயிடலாம். ஸோ இது மாதிரி நாம் 9 இயல்களுக்கும் நம்ம ஒவ்வொரு கேள்விக்கும் இது எத்தனாவது கேள்வியாக வரும், வினா எண் எத்தனை வரும், எத்தனை மார்க் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த 9 இயலுக்கும் இருக்கும். இந்த 9வது இயல் கூட பாருங்கள், இந்த குப்புசாமியோடைய அந்த கடிதம் கொடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்கன்னா பொது கட்டுரைகள் அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். இந்த பொது கட்டுரைகள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொரு குறிப்புகள் கொடுத்து எழுதுவோம். இது விநாயகர் 45 மற்றும் ஆ மற்றும் ஆ ஒரு 10 பொது கட்டுரைகள் இதில் நம்ம கொடுத்துருப்போம். இது ஃபஸ்ட்டு பொதுக்கட்டுரை. ரெண்டாவது பொது பாருங்க, இயற்கையை போற்று. அடுத்தது மூணாவது பொதுக்கட்டுரை பார்த்தீங்கன்னா உழவின் உன்னதம். நாலாவது பொதுக்கட்டுரை பார்த்தீங்கன்னா சான்றோர் வளர்த்த தமிழ். இது வந்து 8 மார்க்ஸ் படிக்கணும், ஏன்னா புக்கில் இருக்கக்கூடியது. அடுத்தது ஐந்தாவது பார்த்தீங்கன்னா விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும். புக்கில் இருக்கிறது கொடுத்துட்டோம். அடிஷ்னலாக 7 கொஸ்டின் கொடுத்துக்கிறோம். அடுத்து கனவெல்லாம் கலாம் அப்படிங்கிற புத்தகத்தோடைய மதிப்புரை எழுதுறது. அடுத்தது நீங்கள் சென்று வந்த அரசு பொருட்காட்சி சென்று வந்த நிகழ்வை வந்து தொகுத்து கடிதமாக எழுதணும், கட்டுரை எழுதணும். அடுத்து சாலை பாதுகாப்பு, அது ஒரு கட்டுரை. அடுத்தது ஒரு தலைவர், அரசியல் தலைவர் பேசுகிற மாதிரி அது அப்துல் கலாமே நம்ம இங்கே கொடுத்துக்கிறோம். உங்களை கவர்ந்த ஒரு அரசியல் தலைவர். அடுத்து பார்த்திங்கன்னா போதை இல்லா புது உலகை படைப்போம். இந்த கேள்வி இப்போ ரீசெண்டாக வந்து தேர்ட் ரிவிஷனில் சென்னை மாவட்டத்தில் வந்த கேள்வி நினைக்கிறேன், அதனால் அதையும் கொடுத்துட்டோம். அது மாதிரி கூடுதல் வினாக்கள் பார்த்திங்கன்னா உரைநடை மற்றும் விரிவானம். உரைநடை வினா எண் 43. இதில் வந்து அந்த தமிழர் பண்பாட்டருடைய விருந்தோம்பல்லேருந்து ஒரு கேள்வி கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி மொழிபெயர்ப்பிலிருந்து ஒரு நெடுவினா கொடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் மேற்கோள் குறி போட்டு எழுதினா நிச்சயம் உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் வரும். அடுத்து தமிழரின் அறவாழ்வு, கண்டிப்பாக நீங்கள் 8 மார்க் முழுசாக வாங்கணும்னா இந்த வழிகாட்டி நீங்கள் பயன்படுத்தணும். தர்க்கத்திற்கு அப்பால் அப்படிங்கிற சிறுகதையை கொடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்கள், இந்த விரிவானம் நெடுவினா வினாயன் 44, இது பாய்ச்சல் கதையில் இருக்கக்கூடிய அந்த நெடுவினா. அடுத்தது பாருங்கள், புயலில் ஒரு தோணி கடற்பயண நிகழ்வு வந்து எழுதணும். அது வந்து ஒலிக்குறிப்பு சொற்கள் கிடையாது. அடுத்தது பாருங்கள், மங்கையராய் பிறப்பதற்கு என்னும் பாடத்தில் உங்களை கவர்ந்த மூவர் பற்றி இங்கே கொடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ராமானுஜர் நாடகத்தில் வெளிப்படுத்தும் மனிதநேயம். இந்த ஒரு 4 கேள்வி. ஸோ ஆசிரியர்கள் அனைவரும் சென்ற ஆண்டு வழங்கிய அந்த ஒத்துழைப்பு இந்த ஆண்டு மீண்டும் உங்களுக்கு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.